அனைவருக்கும் வணக்கம். மக்களுடைய பெரும்பாலான தேடல்கள் வந்து பாத்தீங்கன்னா சுகம்ங்க. என்னதான் வேலை பார்த்தாலும் கடைசியா எங்க வந்து தங்குறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு வீடா இருந்தாலும் சரி, ஒரு அறையா இருந்தாலும் சரி, அங்கதான் வந்து தங்க வேண்டியது. இந்த சுகம் அப்படிங்கிறது எங்க இருந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த வீடு தான் சுகத்தை கொடுக்குங்க. ஒண்ணு தாயாருடைய மடி, அல்லது அந்த ஜாதகருடைய வீடு. அப்ப இந்த வீடு அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வா இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. எனக்கு ஒரு சொந்த வீடு அமைஞ்சிடாதா அப்படிங்கிற ஒரு ஆவல், ஒரு தேடல் எல்லா மக்களுக்குமே இருக்குது. அப்போ இந்த வீடு அப்படிங்கிறதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்போ இந்த வீடுல வந்து இருக்கக்கூடிய குறைபாடுகள் சொல்லக்கூடிய அந்த வாஸ்து குறைபாடுகள் அப்படிங்கிறது சரி செய்வதற்கு நிறைய வழிமுறைகளை தேடுறாங்க. ஜாதகத்துல அந்த வீடு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குதோ அது சார்ந்த அந்த ஜாதகர்களுக்கு வீடே அமையும். அதாவது அவர்கள் சொந்த வீடு இருந்தாலும் சரி, வாடகை வீடா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த வீடு, அந்த சுகம் அப்படிங்கிற நிகழ்வானது அந்த ஜாதகத்தின் வழியாக தான் அமையும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். வாஸ்து குறைபாடு வீடு இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நல்ல விதமாகவே அந்த வீடை பயன்படுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்த முடியுங்க. அப்போ இந்த இடத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஆற்றல் மாற்றங்கள்னால அவங்களோட உடல்நிலையில மனநிலையில பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்துமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. சோ அப்போ ஜாதகத்தில் வந்து இந்த வீடு சம்பந்தமான விஷயங்கள் சரியில்லாத நிலையில இருக்கும்போது இவர்களால் இந்த வாஸ்து குறைபாட்டை சரி செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாதுங்க. நகரங்களை எடுத்துக்கோங்க, இடுக்கு இடுக்கான வீடுகள் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம சில பகுதிகளை வந்து சரி செய்து மாற்றக்கூடிய வாய்ப்புகளா இருக்குமா அப்படின்னா பிராக்டிக்கலி இது வந்து பாசிபிலிட்டிஸ் இல்லை. அப்ப என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அது ஜாதகத்துல அது எந்த பகுதி அவங்களுக்கு சாதகமான நிலையில இருக்குதோ அந்த பகுதியை இவங்க அதிகமா பயன்படுத்திக்கலாம். அது இவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னா, ஏஎல்பி லக்னம் ரிஷப லக்னங்க, ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் போயிட்டு இருக்கு. இந்த சந்திர பகவான் வந்து எங்க இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நாலாம் இடத்தில் இருக்கிறார். அதே இடத்துல கேது பகவான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இந்த காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு வந்து எத்தகைய வாஸ்து குறைபாடு ஏற்படும் அப்படின்னு சொன்னா, வீடு நல்லா இருக்குமா அப்படின்னா ஜாதகரே போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்ன பண்ணுவாரு, இந்த வீட்டுல இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடு இருக்கு, அந்த வீட்டுக்கும் இந்த ஜாதகருக்கும் ஒரு பொருத்தமே இருக்காதுங்க. அப்போ வீடு நல்லா இருந்தா கூட ஜாதகர் என்ன பண்ணுவாரு, அடிக்கடி அந்த வாஸ்தை வந்து என்ன செஞ்சுக்காரு, மாத்திண்டே இருப்பாரு. அப்ப இந்த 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 காலகட்டத்துல அந்த வீட்டுல என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா, கிச்சன்ல பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த டேப் இருக்கு இல்லையா, அந்த வாட்டர் டேப்ல வந்து பிரச்சனை வரும். வாட்டர் லீக்கேஜ் வருமானா கண்டிப்பாக வரும். அப்ப இந்த பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னா, ஏதோ ஒரு வாஸ்து குறைபாடு இருக்குது, அடிக்கடி இதுல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுவாருன்னா, வீடு இருந்தா கூட இந்த ஜாதகருடைய மனநிலை என்ன பண்ணும், அந்த வீட்டை சரி செய்யறதுல முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ ஏஎல்பி லக்னம் ரிஷப லக்னம் சென்று ரோக நட்சத்திரம் சென்று சந்திரன் யாருக்கெல்லாம் அந்த நாலாம் பாவத்தில் இருக்குதோ அவங்க வீட்டுல பாருங்க, கண்டிப்பா வந்து கிச்சன்ல, அது குறிப்பா வந்து கிச்சன்ல இந்த வாட்டர் டேப் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் குழாய் வந்து பிரச்சனையா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்த ஒரு அச்சய வாஸ்து நிகழ்வை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏற்பு ஜோதிடர் ராஜ் அருளானந்தம்.
நன்றி, வணக்கம். சேனல் சேனல் அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.